அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? படைச்செருக்கு என்ற அதிகாரத்திலிருந்து 776வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். ஒரு வீரன், இப்போ சமூகத்தில் நாம் பார்க்குறோம், என்னப்பா ஒருத்தர் ஒரு புத்தகம் போடுறான்னு வச்சுக்கோ, ஒரு கவிதை தொகுதி வெளியிடுறார். உடனே பக்கத்தில் இருக்கிற ஒரு நண்பர் என்ன சொல்றார், என்னப்பா வாழ்க்கையால வீணாக்கிட்டேப்பா, நீ எத்தனை புத்தகம் போட்டிருக்கலாம், இப்போதானே முதல் புத்தகம் போடுற, வாழ்நாள்லாம் வீணாக்கிட்டேயா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சில பேர் அவனே நொந்துக்குவான், என்னப்பா வாழ்நாள் பூரா வீணாக போச்சுப்பா, நல்லா சம்பாரித்து நல்லா வீடு கட்டி நல்லா வசதியாக இருக்கலாம்னு எவ்வளோ வாய்ப்புகள் வந்துச்சு, என்னால் முடியல, மிக குறைந்த விலையில வந்துச்சுப்பா வீட்டு மனை, அது வாங்க போடல, நான் காலத்தெல்லாம் வீணாக கழிச்சிட்டேன், நான் வந்து என்னுடைய வாழ்நாள்லாம் வீணாக கழிச்சிட்டேன்னுவான். வள்ளுவரும் சொல்கிறார், இந்த வாழ்நாளை வீணாக கழிச்சதை பற்றி சொல்கிறார். ஒரு வீரனை வச்சு சொல்கிறார். ஒரு போர் வீரன், அவனுக்கு என்ன, அவனுக்கு போரிலே ஈடுபடுவது, போரிடுவது, வெற்றி பெறுவது. அவன் சொல்கிறான், ஒரு போர் வீரன் என்ன சொல்கிறான்னா, ஒவ்வொரு போர் வீரனும் தன்னுடைய கழிந்த நாட்களை, தன் வாழ்நாட்களில் தன்னுடைய தான் உயிரோடு இருக்கக்கூடிய நாட்களில் ஏற்கனவே கழிந்த நாட்கள் இருக்கு இல்லையா, அந்த நாட்களை எண்ணி பார்க்கணுமா. எப்படி எண்ணி பார்க்கணுமா? என்னென்னைக்கு நாம் போருக்கு போனோம், எப்பொழுதெல்லாம் அந்த போரிலே நமக்கு விழுப்புண் ஏற்பட்டது. விழுப்புண் என்றால் முகத்திலும் மார்பிலும் ஏற்படக்கூடிய புண்ணுக்கு பேர் விழுப்புண். அது வீரத்தை குறிக்கக்கூடிய அடையாளம். அப்போ முகத்திலும் மார்பிலும் புண்பட்டு வந்தான்னா ஒரு வீரன், அவனை எல்லாரும் பாராட்டுவாங்க. புண்ணு ஆனதுக்கு பாராட்டுறதா? ஆமா, அவன் வீரத்தோடு போரிட்டு அதனால் ஏற்பட்ட புண், அதனால அவனுக்கு பெருமை, அதனாலதான் விழுப்புண், உயர்ந்த புண் அப்படின்றாரு வள்ளுவர். தமிழ்ல விழுப்புண் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப தன்னுடைய வாழ்நாளை எல்லாம் கழிந்த நாட்களை எல்லாம் கணக்கிட்டு, நாம் இவ்வளவு நாட்களை கழித்திருக்கிறோமே, இதில் என்றென்றைக்கு நாம் போரில் ஈடுபட்டோம், போரில் ஈடுபட்டு நமக்கு விழுப்புண் எப்பொழுதெல்லாம் ஏற்பட்டது, அந்த நாள் உயர்ந்த நாட்கள். இந்த போரில் ஈடுபடாமல் விழுப்புண் பெறாத நாட்கள் எல்லாம் அது இழிவான நாட்கள், அது தகுதி இல்லாத நாட்கள், வீணான நாட்கள், வீணாக கழிந்து போன நாட்கள். அப்ப பயனோடு கழிந்த நாட்கள் என்ன? போரில் ஈடுபட்டு விழுப்புண் பெறுகின்ற நாட்கள் தான் பயனுள்ள. ஒரு வீரனுக்கு அதுதான் அழகு. அதான் வள்ளுவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, விழுப்புண் படாத நாளெல்லாம் வழுக்கினுள் வைக்கும் தன் நாளை எடுத்து, தன் நாளை எடுத்து, தன் நாள் தன்னுடைய வாழ்நாள் எடுத்து கணக்கிட்டு தன்னுடைய கழிந்த நாட்களை, தன்னுடைய வாழ்நாளில் ஏற்கனவே கழிந்த நாட்களை, சென்ற நாட்களை நாம் கணக்கிட்டு பார்த்து என்ன சொல்றாரு? விழுப்புண் படாத நாளெல்லாம், அந்த நாட்களில் நம்முடைய முகத்திலோ மார்பிலோ விழுப்புண் படாமல் போரில் ஈடுபட்டு முகத்திலோ மார்பிலோ விழுப்புண் படாத நாளெல்லாம் வழுக்கினுள் வைக்கும், அது வீணாக கழிந்த நாட்களாக கணக்கிடப்படும் அப்படின்றார் வள்ளுவர். என்ன சொல்றார்? என்ன அழகா சொல்றார் பாருங்க. விழுப்புண் படாத நாளெல்லாம் வழுக்கினுள் வைக்கும் தன் நாளை எடுத்து. தன்னாள்னா தன்னுடைய வாழ்நாளில் கழிந்த நாட்கள், அந்த கழிந்த நாட்களை போரில் ஈடுபட்டு விழுப்புண் பட்ட நாட்கள் உயர்ந்த நாட்கள். அப்ப போரில் ஈடுபட்டு விழுப்புண் பெற, போரில் ஈடுபடாமல் விழுப்புண்ணும் பெறாமல் கழிந்த நாட்கள் வீணாக கழிந்த நாட்கள். வழுக்கினுள் வைக்கும், வீணாக கழிந்த நாட்களாக எண்ணப்படும். மீண்டும் குறளை பார்ப்போமா? விழுப்புண் படாத நாளெல்லாம் வழுக்கினுள் வைக்கும் தன் நாளை எடுத்து. இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? A warrior will consider all those days as wasted on which he had not received severe wounds. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.